அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் நௌசாத் ஸ்ரீலங்காவிலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, நம்ம நேற்று சொல்லக்கூடிய பதிலில் வந்து அதாவது ஒருவர் வந்து பிஸ்மி சொல்லி அறுத்தாரா இல்லையா அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வந்துருமையானால், அப்போ நீங்கள் வந்து அதன் மீது நீங்கள் பிஸ்மில்லா கூறிக்கிறீங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய இடத்துல பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு சொல்லி சாப்பிடுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கே பிஸ்மில்லான்னு சொல்லி வந்திருக்குதோ அங்கே பிஸ்மில்லான்னு தான் சொல்லணும். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம்னு எங்கே சொல்லி வந்திருக்குதோ அங்கே தான் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம்னு சொல்லணும். பிஸ்மில்லான்னு சொன்ன இடத்துல எல்லாம் நம்ம பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி என்ன செய்றாங்க சொல்லியிருக்கிறாங்க. அதான் சரி. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிறத எங்கே பயன்படுத்தியிருக்கிறாங்களோ அங்கே நம்ம பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம்னு பயன்படுத்தணும். பிஸ்மில்லான்னு எங்கே பயன்படுத்தியிருக்கிறாங்களோ அங்கே பிஸ்மில்லான்னு பயன்படுத்தணும். பொதுவாக சில இடங்கள்ல விட்டுருப்பாங்க, அல்லாஹ்வுடைய பேரை சொல்லிக்கிறங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரியான இடங்கள்ல வந்து நம்ம என்ன செய்யலாம், முழுமையாகவும் சொல்லிக் கொள்ளலாம். இப்போ வந்து நம்ம அந்த உங்களுக்கு அந்த ஒரு செய்தி சொன்னோமா இல்லையா, அதாவது உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் நீங்கள் அதன் மீது என்ன செய்யுங்க, பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம்னு கூறுங்கண்டு. அந்த ஹதீஸில் வரக்கூடிய வாசகங்கள் எப்படி வருதுண்டா, ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, இறை தூதர் அவர்களே, ஒரு கூட்டத்தினர் எங்களிடம் இறைச்சியை கொண்டு வருகின்றனர். அதன் மீது, அதாவது அதை அறுக்கும் போது அல்லாவின் பெயர் கூறினாரா இல்லையா என்பது எங்களுக்கு தெரியவில்லை. அப்ப அந்த அல்லாவின் பெயர் கூறினாராண்டா பிஸ்மில்லா சொன்னாரா இல்லையா என்பது எங்களுக்கு தெரியவில்லை அப்படின்னு செய்றாங்க சொல்றாங்க. ஆனா அறுக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்தது என்னன்னா, பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் அல்லது பிஸ்மில்லாஹி வல்லாஹு அக்பர் அப்படின்னு என்ன செய்யணும், சொல்லி அறுக்கணும். அப்ப இங்க வெறும் பிஸ்மில்லான்னு தான் வருது, அது பின்னாடி உள்ள வாசகம் இதுல சொல்லப்படலை. அதையும் என்ன செய்யணும், சேர்த்து தான் என்ன செய்யணும் சொல்லணும். அப்ப ஒரு கூட்டத்தினர் அவர்களிடம் கேட்டார்கள், தெரியவில்லை என்று ஒரு கூட்டத்தினர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டனர். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் அதன் மீது அல்லாஹ்வுடைய பெயரை கூறி உண்ணுங்கள், பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுங்க, அல்லாஹ்வுடைய பெயரை கூறுறதுன்னா பிஸ்மில்லா அல்லாஹ்வுடைய பெயரால் அப்படின்னு சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பிஸ்மில்லா சொல்லி தான் என்ன செய்யணும், சாப்பிடணும். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிறது இங்கே இல்லை. ஆனால் சில சந்தர்ப்பங்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிதம் எழுதும்போது பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எழுதுனதாக வருது. பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அந்த மாதிரியான பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் எங்கெல்லாம் வந்திருக்குதோ அங்கே பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்றும், அதே மாதிரி தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடிய நேரத்தில் பிஸ்மில்லா அப்படின்னு தான் சொல்லணும். ஜன்னிபன சைத்தான பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம்னு சொல்லக்கூடாது. இப்போ துவாக்கள் என்று வரக்கூடிய நேரத்தில் வந்து ரசூலுல்லாஹ் அதை எப்படி பயன்படுத்தியிருக்கிறார்களோ அப்படித்தான் நம்ம என்ன செய்யணும், பயன்படுத்தணும். அது சரியானதுதான். ஆனால் பொதுவாக விட்டுட்டாங்க அல்லாஹ்வுடைய பேரை சொல்லிக்கிறங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம முழுமையாக கூட என்ன செய்யலாம், சொல்லிக் கொள்ளலாம். அதுக்குண்டான மேலே ஒரு ஆர்டிக்கல் ஒன்று, டெக்ஸ்ட் ஒன்று போட்டிருக்கிறோம், அதில் தகவல் போட்டிருக்கிறோம், கீழே அந்த ஹதீஸையும் போட்டிருக்கிறோம், பார்த்துக்கிறோங்க.